சம்போ மகாதேவா, கைலை வாசா, கங்காதரா, காசிநாதா, சடையாண்டி பரமேசா, இப்படியெல்லாம் உனது பெயரை உச்சரித்தேன் அல்லவா? இந்த கைலாய மலைச்சாலிலே நீண்ட நாட்களாக சர்வேசா என்று அழைத்தேன் அல்லவா? ஆகவேதான் சர்வேசா என்று அழைத்தேன். அடியவன் செய்தது தவறாக இருந்தால் மன்னித்து சென்று வாருங்கள்.
மன்னித்தேன், மன்னித்தேன்.
வாடாங்க, வாடா வாடா.
மகிடாசுரா, பறித்து விட்டு விட்டேன். அதை வைத்துக் கொண்டு சிறப்பான வராமல் அடியே ஈசன உழைத்தையே உனக்கு என்ன மம்மதை தலைக்கேறி விட்டதோ?
உனக்கு என்னடா மரியாதை கிடக்கிறது? மான கட்டவனே, வாடா வாடாங்க. கேட்ட உடனே கொடுத்த வரம், அந்த வரம் இந்த உலகத்தில் எனக்கு நிலையாக நிலைத்திருக்கும் அல்லவா?
கண்டிப்பாக நினைத்திருக்கும்.
அப்படியே இனி முதல் இந்த ஈரேழு 14 உலகத்திற்கு ஆண்டவன் யார்?
இந்த பணியாளருக்கு பரம கடவுள் நானே ஆண்டவன்.
நீ ஆண்டவனா?
உண்மைதான், உண்மைதான்.
நீ தெய்வமா? நீ கடவுளா?
கண்டிப்பாக.
மானம் கட்டவனே, யார் நீ? எப்படிப்பட்டவன்? எட்டு போத பிச்சை, அடி போத பம்பை, உட்டு போத புலிதோல், உடல் பூராவும் பூசும்போது சுடுகாட்டில் கிடக்கிற சாம்பலே, சாம்பலை பூசி தெரியும் சடையனே, மாட்டின் மீதரும் மடையனே, பிள்ளை கரித்தின வெறியனே, ஊர் பேர் தெரியாத உளுத்தனே, தாய் தந்தை இல்லாத தரிதனை பையனே, பிட்டுக்காக ஒருவன் பிரம்மால் அடித்தான், ஒருவன் உன்னை வில்லால் அடித்தான், ஒருவன் உன்னை சொல்லால் அடித்தான், ஒருவன் ஒருத்தர் செருப்பால் அடித்தடா. நீ ஆண்டவன்? ஆமா, கேட்ட உடனே கொடுத்தாய வரம். அந்த வரத்திற்கு நிறம் கருப்பா இருக்குமா, சிகப்பா இருக்குமா, மஞ்சளா இருக்குமா, எந்த கலர்லடா இருக்கும் அந்த வரம்?
மகிடாசுரா, இதோ காற்று வீசுகிறது. இந்த காற்று நம்முடைய கண்களுக்கு எப்படி தெரியவில்லையோ அதே போல் நான் கொடுத்த வரத்துக்கும் நிறம் கிடையாது, உருவமும் கிடையாது. ஆனால் தக்க நேரத்தில் சிறப்பாக உனக்கு பலித்தே தீரும்.
நீ கொடுத்த வரம் எனக்கு பலிக்கும்.
உண்மைதான், கண்டிப்பாக.
தாய் பிச்சனே, தாய் பெயரே, தாய் மட்டையனே, நீ கொடுத்த வரம் எனக்கு பலிக்குமா? கொடுத்தாய வரம், அந்த வரம் டாச்சி. அட என்ன வரம்,
என்ன வரும்
என்ன வரம் நீ தந்த வரம், அது என்ன நிறம்?
நீ தந்த வரம் அது என்ன நேரம்?
என்ன வரம் நீ தந்த வரம், அது என்ன நிறம்? கேட்ட உடனே கொடுத்தாய வரம், அதை ஏது மனதில் போகாது எனக்கு இப்போது.
அட ஏது மனதில் போகாது எனக்கு எப்போது?
கண்டேன் உன்னை பணிந்த கொண்டேன் வரம் அதனை, கண்டேன் உன்னை பணிந்த கொண்டேன் வரம் அதனை, நீயே எனக்கு நீ. வாங்க, யார் தெரியுங்களா?
என்ன? அட ஈஸ்வரன், என்ன?
ஈசுரன் இல்ல கூசுறான். போடா.
அட ஈஸ்வரங்க.
படி அளக்கிற கடவுளே. ஏண்டா எல்லா ஜீவராசியும் படி அளக்கணும். நான் இவனே தான் படி அளக்கணுமா? ஒரு 5 வருஷம் விட்டு விட்டு நான் அளக்கிறேன்.
ஏன் இவனே தான் அழகணுமா? ஒரு 5 வருஷம் நீ ஆளா, நான் ஒரு 2 வருஷம் நான் அழகிறேன்.
நீ யாரா காவல்கார கழுத்து?
என்ன
நீ யாரா இங்க குறுக்க வர? படி அளக்கிறான்.
இது அவனே எவ்வளவு நேரம் ஆளுக்குத்தியா? நீ 5 வருஷம் அந்த கை நோவாதே, நான் ஒரு 2 வருஷம் நான் அழுகிறேன்.
வாங்க. இந்த உலகத்துல ஒருவனுக்கு ஒருத்தி என்பதுதான்.
ஆமாங்க.
ஏண்டா இவன் என்ன தெரியுமா? இடபாகத்துல சக்தி ஒருத்தி இருக்கான். அவனுக்கு தெரியாம ஒரு அப்பாட்டி தூக்கி தலைமையில வச்சுக்கிறான்.
ஒப்படி தலை மேல யாருக்கும் தெரியாதா?
தெரியாத யார் தெரியுமாவா?
யாரு?
கங்கை.
கங்கை.
ஏண்டா இவனுக்கு 2 பொண்டாட்டி.
2 பொண்டாட்டி.
இவன் புள்ளக்கிறான் அந்த முருகன், அவனுக்கு வள்ளி தேவனை 2 பொண்டாட்டி.
அவனுக்கு 2 பொண்டாட்டி.
இவன் மூத்த புள்ளக்கிறான் யார்? விநாயகர் பெருமானே, அவனுக்கு 3 பொண்டாட்டி.
3 பொண்டாட்டி.
எப்படி சொல்லு பார்க்கலாம்.
எனக்கு அது தெரிஞ்ச நாயா வந்து கூத்தாடிங்கிறான்.
அதான பையன் எங்கனா விட்டு வந்து அங்க எங்கன்னா பட்டு பையன் அங்கேயே விட்டு வரும் உள்ளா காரி மூஞ்சி மூஞ்சி மேல.
என்ன
ஏய் சித்தி புத்தின்னு 2 பொண்டாட்டி. அது இல்லாம வல்லபின்னு ஒரு பொண்டாட்டி. யாருக்கு?
விநாயகனுக்கு.
விநாயகனுக்கு. அது போட்டான் இவன் மச்சாங்கிற அந்த கரிமுஞ்சி பையன் நாராயணன், அவனுக்கு 3 பொண்டாட்டி.
நாராயணா 3 பொண்டாட்டி.
3 பொண்டாட்டி.
ஏன் இவங்களாம் 2 3 2 3 கட்டிக்கிறானுங்களா? நமக்கு ஒன்னே கிடைக்க மாட்டே.
ஒண்ணு ஏண்டா ஒண்ணு போதும் அது மாதிரி இருப்பாங்க. ஏய் அது மட்டுமல்ல, அவனுக்கு எத்தனை பொண்டாட்டி தெரியுமா?
யாரு இவன்?
இவனுக்கு 2 பொண்டாட்டி இல்லாத 60,000 ரிஷி பத்திரிகளை கற்பழிச்சாங்க.
இவனா? எவ்வளோ?
60,000
ஐயோ ஐயோ, அக்கு போறாக்குதியா?
60,000 ரிஷி பத்தினிகள். ஏதாவது தாரக வனம் என்று ஒரு வனம்.
வேணாம்.
அந்த வனத்தில் 60,000 ரிஷிமார் வாழ்ந்து வந்தாங்க. கட்டிய மனைவியை வீட்டில் விட்டுட்டாங்க, எங்க போயிட்டாங்க? தவம் செய்ய போயிடுவாங்க காட்டுக்கு.
தவம் செய்ய
அரி பரந்தாமணி போய் தவம் செய்ய. அப்படி போக நேரத்தில் டேய் அவங்க போனாலும் ஒரு வருஷம் வர்றதுக்கு 2 வருஷம் கூட ஆகும்.
ஆமா
மனைவியை விட்டுட்டு வீட்டில் விட்டு அவங்க போயிட்டாங்க தவத்துக்கு.
ஆமா.
ஏன் பேசுங்கிற
இது நம்ம பேசுகிறோம்.
மூச்சு குச்சி பேசுங்கிற நம்ம
அனாசார பீட உனக்கு பணியளவுதான் மாபெரும் தவறு.
ஆமா ஆமா.
இந்த முறையில் இருந்திருந்தால் சத்தியமா உனக்கு விஷத்தை உனக்கு பரிசாக அளித்திருப்பேன். ஓடிவிடு.
யார் உன்னை அரைப்படி ஆரம்பிச்சு வந்தியா? முழுப்படி ஆரம்பித்தானே.
ஏண்டா தாருக்கு வந்த ரிஷி 60,000 பேர் காட்டுக்கு போயிட்டாங்க தவம் பண்றதுக்கு.
காட்டுக்கு போயிட்டாங்க.
அந்த நேரம் பார்த்தான் இவன் அந்த 60,000 பெண்களை கற்பழிச்சான். எப்படி உருவ?
60,000 பண்ணியா?
இப்போ ஒரு பெண்ணினுடைய கணவன் எப்படி இருக்கணும் அதே மாதிரி உருவத்தை மாற்ற வேண்டியது.
உருவ மாத்த வேண்டியது.
உருமாறி உருமாறி 60,000 பெண்களுக்கு புள்ள கொடுத்துட்டான்.
இவன் பாடுறா.
10 மாதம் ஆச்சு, குழந்தை பிறந்து போச்சு. எல்லாம் போட்டு தாளாட்டிங்கிறாங்க. ஏன்டா காட்டுக்கு போனாங்க சன்னியாசிங்க. வந்து பார்த்தா குழந்தை ஏன்டி பாவீங்க, நான் போய் ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆகுது,
நாங்க போய் தான் ஒரு வருஷம் ஆகுது, எப்படி குழந்தை பிறந்திருக்கோம்?
குழந்தை பிறந்தது எப்படி கேட்டு நீங்க தானே வந்தீங்க அப்படின்னு அவனுங்க.
அவங்களும் போற இவன் வந்து குத்துட்டு இருக்கிறான்.
ஏய் என்ன மாதிரி உருவம் எடுக்க வேண்டியது, உன்ன மாதிரி உருவம் எடுக்க வேண்டியது. இப்படிலாம் 60,000 ரிஷிகளுக்கு புள்ள கொடுத்துட்டான்.
சாமர்த்தியம் தான்.
பார்த்தார் ரிஷிகள், இந்த உலகத்துல கடவுள் சக்தியை விட ரிஷிகளுடைய தவ வலிமை தான் உயர்ந்தது.
ஆமாங்க.
தூர்வாச முனிவர் இவனுக்கு சாபம் கொடுத்தாரு. எப்படி?
எப்படி
சிரம் அருவ, அதாவது பித்து பிடிக்கணும்னு சொல்லிட்டு ஸ்ரீமன் நாராயணமூர்த்திக்கு சாபம் கொடுத்தாரு. எப்படி? தசம் என்று சொல்லக்கூடிய 10வது எடுக்கணும்.
10 அவதாரம்
பிரம்மக்கு சாபம் கொடுத்தாரு, சிரம் அறுந்து போடணும். அதை விட பார்த்தாங்க ஞானத்தால் யாரு? முனிவர் தான்.
முனிவர் யாரு?
இதற்கான காரணம் யாரு?
ஆண்டவன் உடனே வராங்க கைலாயத்தை தேடி. வரும்போது பார்த்தா இவன் வருகிறார்கள் கோபத்தோடு முனிவன் சொல்லிட்டு ஆகாயத்துல மேல கைலாய மலைக்கு உச்சிக்கு போறான்.
மேல ஆ
பார்த்தார்கள் முனிவர்கள், அடே ஈசா, நீ செய்த தவறுக்காக உன் ஆண் குறியானது அறுந்து இந்த பூமியில விட சாபத்தம்.
ஞாபகம் கொடுத்துட்டாங்க.
ஆண் குறினா என்ன?
அது எனக்கு தெரியாது, நீ சொன்னா தான் தெரியும்.
அப்படியா?
ஆ
அந்த ஆண்குறி அறுபட்டு பூமியை நோக்கி வருகிறது.
ஆ
அது பூமியில வந்தா பூமி வெடிச்சிடும்.
வெடிச்சிடும்.
பார்த்தா ஸ்ரீமன் நாராயண கரிமூச்சி பையன், டேய் சிவனுடைய ஆண்குறி அறுபட்டு கீழே வருகிறது, இதை தாங்கக்கூடிய சக்தி நம்ம கிட்ட இல்ல.
நம்ம கிட்ட கிடையாது.
உடனே சக்தியை கூப்பிட்டா யாரு? தங்காஸ் ஓடி வா. சக்தி கூப்பிட்டு நீ கீழே மல்லாந்து படுத்துக்கோ, அந்த ஆண்குறி வந்து உன்னுடைய யோனியில விழுந்து விடும்.
ஆ ஆ
அதுதான் நீ சிவலிங்கம். எப்படி கீழே இருக்கிறது அம்மாவுடைய சாமான், மேல இருக்கிறது பெத்த மேல இது ஐயாவுடைய சாமான்.
அதுதான் நம்ம தோட்டு தோட்டு கும்பிட்டு கிடக்குறோம்.
எப்படி?
தோட்டு தோட்டு கும்பிட்டுக்கிறான். இவரு சாமான் தானாட்டியா? ஐயோ.
இப்படிப்பட்ட 60 ரிஷிகளை கற்பனை செய்வான். சரி போகட்டா.
நாம நின்னு கிடக்குறோம், உக்காந்து அம்மாலியா
64 திருவிளையாடல். யாருக்கு உன்னுடைய திருவிளையாடல்? அதை சொன்னா பொழுது வந்து விடும்.
போயிட்டே வேண்டியதான்.
மகிடாசுரா, இதெல்லாம் ரகசியம் உனக்கு வேண்டாம்.
முஷம் பத்தியா சுருப்பா குடும்பம் தேவ ரகசியம்.
இல்ல எடு சாட்டியா, எடு சாட்டியா, இல்ல எடு சாட்டியா.
டேய் டேய் டேய், முதல்ல இங்க வா, முதல்ல இங்க வா.
அரை மணி நேரம் நாங்கள் மூச்சு மூச்சு பேசுவோம் கதையா.
நீ பேசல, நீ முதல்ல இங்க வா. வாய் தர, வாய் மேல தர.
என்ன
பல்லு என்னாச்சு?
பண்ணல
போ போ போ.
இவ்வளவு நேரம் நம்ம கத்தி கிடக்குறோம், சுழுவா தேவராஜ்.
தேவ ரகசியம். ஆனா இந்த தப்ப நாம பண்ண என்ன பண்ணுவாங்க? இந்த தப்ப நம்ம பண்ணா
இப்ப நம்ம இதே கோவில நம்ம பண்ணியிருந்தா, டேய் கட்டுறா அந்த கம்பத்துல போடுற அவனுக்கு 50,000 பயன் சொல்லியிருப்பாங்க.
சொல்லிருப்பாங்க. சரி வாங்கட்டே, உன்னுடைய லீலாவதம் தேவையில்லைங்க. நீ என்ன செய்கிறாய்? மகிடாசுரன் தெய்வம் என்று என்னை சுற்றி வலம் வந்து ஓடுவோம் மலைக்கு.
அப்படியா?
என்ன செய்தாங்க?
நாங்க எடுத்து போடுறா, எடுத்து போடுறா.
போறா.
என்ன ஏடா
தப்பே
ஜாட்டி எடுக்கணுமா?
ஏறா சாட்டியா
இந்த போடு, போட்டோ தான் கரெக்டாக இருக்கும்.
சரியா போடு, சரியா போடு. எப்படி சுற்றி வரணும்?
எப்படி
மகிடாசுரனே தெய்வம், நாம் எல்லோரும் துதி செய்வோம் செய்வோம். ஏன் சும்மா பண்ணீங்க?
ஆகட்டும்? உட்கார் உட்கார் உட்கார்.
தொண்டை கத்தி.
மகிடாசூரனே தெய்வம், நாம் எல்லாரும் துதி செய்வோம் செய்வோம்.
நித்துப்பா இரியா
ஆணிக்கு உனக்கு ஆணி ஏன்னா நான் கையில கால வைக்கிற மாதிரி இருக்கிறான்டா.
இரியாதுமா. மேடை கூட புதி மேடை, நான் பைசா போட்டுக்கிறாங்க. இல்ல சப்பாத்தி முளை இருக்குதுங்க.
இரு, அங்க கோயில்ல முனீஸ்வரர் கோயில்ல நல்லா சாப்பிட்டு உங்களுக்கு பிடிக்கும்.
நல்லா சாப்பிட்டோம்பா. இங்க வந்து மகிடாசூரனே தெய்வம் எவ்வளவு சாப்பிட்டோம் கேட்டு கேட்டு சாப்பிட்டோம் பாரு.
இலவ மஞ்சள் காத்துல பறக்கிற மாதிரி கிட்டு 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 ஓடியா.
கிட்டு கிட்டு கிட்டு.
ஆகட்டும்.
ஓடியா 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 ஓடியா
மகிடாசூரனே தெய்வம், நாம் எல்லாரும் துதி செய்வோம் செய்வோம். மகிடாசூரனே தெய்வம், நாம் எல்லாரும்.
ஓடி.